Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இப்பொழுது அவசரமாக உன்னை தேடி வந்தேன். எதற்காக தெரியுமா? உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருந்த உன்னுடைய கர்மா இப்போதுதான் அசந்து தூங்குகிறது. அது அசந்து தூங்கும் இந்த நேரத்தில் என் குழந்தைக்கான ஒரு நல்லதை கொடுத்து விடலாம் என்று உன்னை தேடி ஓடோடி வந்தேன். அதை பெற்றுக்கொள்வதும் உன் நல்ல நேரத்தை தட்டி விடுவதும் உன் கையில்தான் இருக்கிறது. தள்ளிவிட்டு போயிருந்தால் இதை உன்னால் உணர முடியாது, அடைய முடியாது. ஒருவேளை நீ இதை கேட்டுக்கொண்டிருந்தால் நல்ல நேரம், நல்ல வாழ்வு தொடங்கி தொடங்கமா தொடக்கமாகிவிட்டது என்பதை சத்தியம் செய்து உனக்கு கொடுக்கின்றேன். இந்த நேரத்தில் பயன்படுத்திக்கொள். புத்திசாலித்தனமாக இந்த கர்மா உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. வாழ்வில் எதையெல்லாம் நீ விரும்புகின்றாயோ அதுவெல்லாம் உன் கைவிட்டு போகவும் உனக்கு கிடைக்காமல் இருக்கவும் செய்து உன்னை பலி எடுத்து வருகிறது. எதையெல்லாம் செய்தால் என்னை பழி கொடுக்க பலி எடுக்க முடியும், எதையெல்லாம் செய்தால் உன் வலிகள் அதிகமாகும் என்று பார்த்து செய்து கொண்டிருக்கிறது இந்த கர்மா. அதுதான் நானும் பார்த்து கொண்டே இருந்தேன். எப்போது இதுவும் கண்ணசரும் என்று பார்த்து கொண்டிருந்த இந்த நேரத்தில் தன்னை மறந்து உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த கர்மாவை ஏமாற்றிவிட்டு உனக்கு நல்லதை செய்ய ஓடோடி வந்திருக்கின்றேன். உன் சாயப்பா என்றும் உன்னை சுற்றி இருப்பவர்களின் மீது குறை சொல்லிக் கொண்டே இருப்பதை விட்டுவிட்டு உன் வாழ்க்கையில் நீ என்ன தவறு செய்தாய் என்று யோசித்து பார்த்து அதை நீ சரி செய்தாலே போதும், உன் வாழ்க்கை சுத்தமாகிவிடும். இருக்கும் பிரச்சனைகளும் சரியாகிவிடும். ஆனால் அதை மட்டும் நீ செய்வதே இல்லை. எந்த பிரச்சனை வந்தாலும் உன் அருகில் இருப்பவர்களையும் உன்னை சுற்றி இருப்பவர்களையும் குறை கூறிக்கொண்டு உன் எண்ணம் முழுக்க அவர்கள் உயிரே வைத்திருக்கிறாய். பிறகு எப்படி உனக்கு தீர்வு கிடைக்கும்? என் அன்பு குழந்தையே, மற்றவர்களை பார்ப்பதை இன்றோடு விட்டுவிடு. உன்னை கவனித்து உன் வாழ்க்கையை கவனித்தால் நல்லதொரு மிகப்பெரிய மாற்றத்தை இங்கே உன் வாழ்வில் நீ காண்பாய். நல்ல நேரங்கள் இல்லை என்று சொல்ல முடியாது. அது உன் அருகில் தான் இருக்கிறது. அதை நீதான் அலட்சியத்தோடு பார்க்காமல் நின்று கொண்டிருக்கிறாய். என்றும் இப்போதும் ஏதோ ஒரு நல்ல நேரத்தில் தான் உன் வாழ்க்கையும் நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இன்று உனக்கான எடுத்து வந்த நல்லது என்ன தெரியுமா? வாழ்க்கையில் எனக்காக யாருமே இல்லை என்ற உன் வார்த்தையை மாற்ற உனக்காக ஒரு உறவை அழைத்து வந்திருக்கின்றேன். அந்த உறவு உன் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றப் போகிறது. இருக்கும் அத்தனை பிரச்சனைகளும் அந்த உறவால் தான் மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை திருப்பி போட வரும் அந்த உறவு யார் என்று தானே யோசித்து கொண்டு இருக்கின்றாய். என் உன் அன்பை வெளிப்படுத்த வெளிப்படுத்தியும் நீ அந்த அன்பை ஏற்காமல் இன்னும் மௌனம் காத்து வருகிறாய்.
அந்த உறவு உன்னை சுற்றி சுற்றி வந்தாலும் நீ பலருக்கு பயந்து கொண்டு அந்த வாழ்வை ஏற்றுக்கொள்ள தயங்கி கொண்டிருக்கின்றாய். யார் உன்னிடத்தில் அன்பை சொல்லி நீ காக்க வைக்கிறாய் என்பது இப்போது உனக்கு புரியும். உண்மையான அன்பு கொண்டு உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க உன்னை சுற்றி வரும் அந்த உறவை ஏற்றுக்கொள். இன்று இரவுக்குள் அந்த உறவே உன்னிடத்தில் நேரில் வந்து பேசும் நேரத்தை பயன்படுத்தி உன் வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.